வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய முன்னணி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனங்களில் பதிமூணாயிரத்துலேருந்து பத்தொம்போதாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போது, என்னென்ன படிச்சவங்க இந்த வேலைக்கெல்லாம் முயற்சிக்கலாம் அப்படின்ற முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் டைரக்ட் ஜாயினிங் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய தகுதிகள்லாம் உங்களுக்கு இருந்தால் இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களும் அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றது தான். குறைந்தது பத்தாம் வகுப்புலேருந்து அதிகபட்சமாக எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சேலரியை பொறுத்தவரையில் குறைஞ்சபட்சமாக பதிமூணாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பத்தொம்போதாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய டேக் ஹோம் சேலரி சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கேப் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் சலுகைகள் இருக்குது. இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு போனஸும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய வயது வரம்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தால் குறைஞ்சபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இதே ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் நிறுவனத்திற்கு இப்போதைக்கு ஆட்கள் தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை, செங்கல்பட், ஹோசூர், ஸ்ரீபெரும்புத்தூர், மகாபலிபுரம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.